உங்களுடன் ஸ்டாலினா இல்லை உங்களுடன் ஊழலா? அம்பலமாகும் திமுகவின் திட்டம். பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு அறிவித்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் மக்கள் நலனுக்காக உருவாக்கப்பட்டதாக கூறப்பட்டாலும், வருவாய்த்துறை மற்றும் மின்துறை அதிகாரிகளின் கட்டாய கையூட்டு வசூல் மற்றும் முறைகேடுகள் மூலம் ஒரு பெரும் ஊழல் திட்டமாக மாறியுள்ளதாக கடுமையாக குற்றம் சாட்டியுள்ளதை மையமாக கொண்டு, இந்த அரசின் நிர்வாக தோல்வி, மக்கள் மீதான அக்கறையின்மை மற்றும் ஊழல் ஆதிக்கம் ஆகியவை வெளிப்படையாக தெரிய வந்து உள்ளதோடு, மாநிலத்தின் பொதுமக்களின் நம்பிக்கையை மீண்டும் ஒருமுறை சிதைத்து ஸ்டாலின் தலைமையிலான ஆட்சியின் நேர்மையின்மையை வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளது. இத்தகைய முறைகேடுகள் மக்களின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய தவறியதோடு, அரசு அதிகாரிகளின் சுயநல போக்கு மற்றும் தவறான நிர்வாகத்தின் காரணமாக மக்களுக்கு வழங்கப்பட வேண்டிய சேவைகள் ஊழல் மற்றும் சுரண்டலுக்கு ஆளாகி, தமிழக மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதாக உறுதியளித்த திமுக அரசின் வாக்குறுதிகள் வெறும் புஸ்வானமாகவே மாறியுள்ளன. இது மக்களிடையே பரவலான அதிருப்தியையும் ஸ்டாலின் அரசுக்கு எதிரான கோபத்தையும் தூண்டி தமிழக அரசியல் களத்தில் மிகப்பெரிய சர்ச்சையாக உருவெடுத்து இந்த ஆட்சியின் நம்பகத்தன்மையையும் ஆளுமை திறனையும் கேள்விக்கு உட்படுத்தியுள்ளது.